தாம்பரம் மாநகர் தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களே, ஒன்றியம் முடிச்சூர் ஊராட்சி மறைவு நம்ம கட்சிக்கு பேரிழப்பு. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமானாலும் சரி, எந்த ஒரு போராட்டமானாலும் சரி, மக்களை திரட்டுவதில் அவருக்கு நிகர் அவரே. அவர் நம்மை விட்டு பிரிந்து சென்றாலும் இந்த இயக்கத்துக்காக அவர் செய்த நற்பணிகளை நாம் நினைவு கூறுகின்றோம். நம்முடைய கிருஷ்ணகுமாருடைய மறைவு நமக்கு பேரதிர்ச்சி. அன்பு சகோதரருக்கு அனைவரும் ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி காத்து வீர வணக்கம் செலுத்தப்படி. எழுச்சி தமிழரின் தம்பி, முடிச்சூர் ஊராட்சி செயலாளர், ஆற்றல் மிகு செயல் வீரர் கிருஷ்ணா என்கிற கிருஷ்ணா என்கிற களப்பணியாளருக்கு களப்பணியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தாம்பரம் மாநகரில் வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு சகோதரர் கிருஷ்ணாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். செம்மாந்த வீர வணக்கம். அவர்களின் நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளில் சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். தலைவர் எழுச்சி தமிழர் சனாதனத்தை வேரறுக்க இந்த மண்ணில் களமாடி வருகின்ற தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தலைமையில் களமாட உறுதியேற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் ஆண்டாக இந்த நாட்டில் அமைய தந்தை பெரியாருடைய பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, ஈவேரா ராமசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு,
தாம்பரம் சண்முகம் சாலையில் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ படத்திற்கு விசிக சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தாம்பரம் மாநகர தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி தாம்பரம் சண்முகம் சாலையில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ படத்திற்கு தாம்பரம் மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் சாமுவேல் ஏபினேசர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாநில துணை செயலாளர் சமூக ஊடகம் தாம்பரம் கதிரவன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் ஜெயச்சந்திரன், நகர செயலாளர்கள் ராமானுஜம், ஆதி சாலமன், நிர்வாகிகள் அற்புதராஜ், ரமேஷ், சார்லஸ் ஸ்டான்லி, மின்னல் ஜான் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக மறைந்த முடிச்சூர் ஊராட்சி விசிக நிர்வாகி கிருஷ்ணகுமார் மறைவிற்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தலைவர் எழுச்சி தமிழர் சனாதனத்தை வேரறுக்க இந்த மண்ணில் களமாடி வருகின்ற தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் தலைமையில் களமாட உறுதியேற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் ஆண்டாக இந்த நாட்டில் அமைய தந்தை பெரியாருடைய பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்கின்றோம்.